நுரையீரல் எவ்வளவு நுண்ணறைகளை கொண்டிருக்கிறது? ஏ நூறு கோடிக்கும் அதிகமாக, பி முப்பது கோடிக்கும் அதிகமாக, சி பத்து கோடிக்கும் அதிகமாக, டி இருபது கோடிக்கும் அதிகமாக. சரியான விடை பி முப்பது கோடிக்கும் அதிகமாக. பெண் சிங்கத்திற்கும் ஆண் புலிக்கும் பிறக்கும் குட்டிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏ சிறுத்தை, B zebra, C tiger, D liger. சரியான விடை சி டைகன். ஆண் சிங்கத்திற்கும் பெண் புலிக்கும் பிறக்கும் குட்டிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏ சிறுத்தை, B zebra, C tiger, D liger. சரியான விடை டி லைகர். தென்னிந்தியாவின் போக்குவரத்து நகரம் என்ற சிறப்பு பெயருடைய நகரம் எது? A Salem, B Kanyakumari, C Namakkal, D Chennai. சரியான விடை சி நாமக்கல். தொல்பொருளியலின் புதையல் நகர் என்றழைக்கப்படும் நகரம் எது? A Pondicherry, B Pudukkottai, C Madurai, D Chennai. சரியான விடை பி புதுக்கோட்டை.